உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்கலாம் அலகிலா விளையாட்டுடையாரவர் தலைவரன்னவர்க்கே சரண் நாங்களே. பேராளன் பேரோதும் பெரியோர்களே, புத்தூர் சுவாமியினுடைய சதமான மகோத்சவத்தை முன்னிட்டு நடைபெறும்படியான இந்த கருத்தரங்கிற்கு அத்தியட்சராக எழுந்தருளிக்கக்கூடிய சுவாமி தொடக்கமான சபையார்கள் அத்தனை பேருடைய பொன்னார் திருவடிகளையும் வணங்கி, கடலை கைக்குள் அடக்குவது எவ்வளவு கடினமோ அதே போல் புத்தூர் சுவாமியின் தமிழ் பணிகளை கால் மணி நேரத்தில் பேசுவது அவ்வளோ கடினம். ஆனாலும் கூட அதற்கான வாக்கையும் வல்லமையும் வழங்க வேண்டும் என்று புத்தூர் சுவாமியுடைய திருவடிகளிலேயே பிரார்த்தித்துக் கொண்டு இந்த கோஷ்டியிலே சுவாமியுடைய தமிழ் பணிகளை பற்றி சில சொற்களை விண்ணப்பிக்கின்றேன். சம்பிரதாயத்திலே மானை காட்டி மானை பிடிப்பாரை போலே என்று வியாக்கியானங்களிலே பிரமாணங்கள் காட்டுவார்கள். யாருக்கு எந்த விஷயத்திலே ருச்சி இருக்குமோ அந்த விஷயத்தை கொண்டு அவர்களை ஈடுபட செய்வது அப்படின்றது ஒரு யுக்தி என்பதற்காக அந்த பிரமாணத்தை அடிக்கடி எடுத்து காட்டுவார்கள். அதை போல அடியனை போன்றவர்களெல்லாம் சுவாமி தமிழை காட்டி தன்வசமாக்கியவர். அவருடைய தமிழ் இலக்கிய மேற்கோள்களுக்காக சுவாமியினுடைய நூல்களை அடியோங்கள் கற்றோம். அதன் வாயிலாகத்தான் தேவாந்திர பஜனம் எங்களுக்கு தொலைந்தது. சங்க தமிழர்களுடைய சமயம் வைணவம்தான் என்று சங்க நூல்களிலிருந்து சுவாமி எடுத்துக்காட்டியதன் வழியாக, அந்த பிரமாணங்களை கற்றதன் வழியாக திருமாலே பரம்பொருள், மால் நெறியே மேல் நெறியில்லா மெய்நெறி என்கின்ற கொள்கைகளுக்கும் கோட்பாடுகளுக்கும் நாங்கள் ஆட்பட்டோம். அப்படிப்பட்ட சுவாமியுடைய தமிழ் பணிகளை நாம் ஒரு 4 விதமாக வகைப்படுத்திக் கொள்ளலாம். ஒன்று, சங்கத்தமிழர்களுடைய பரம்பொருள் திருமாலே என்று அவர் தன்னுடைய நூல்களின் வாயிலாக அவர் நிறுவியிருக்கின்றார். அதற்கு அடுத்தபடியாக கம்பன் பரம வைஷ்ணவன் என்று தன்னுடைய நூல்களின் வழியாக அவர் தெளிவுபடுத்தியிருக்கின்றார். மணிப்பிரவாள சைலிலே இருக்கும்படியான திவ்ய பிரபந்த வியாக்கியானங்களையும் பலவிதமான சம்ஸ்கிருத கிரந்த வியாக்கியானங்களையும் அவர் தமிழாக்கி தந்திருக்கின்றார். பல அரிய தமிழ் நூல்களை அவர் பதிப்பித்திருக்கின்றார். இந்த வகையாக அவருடைய தமிழ் பணிகளை நான்காக நாம் பகுத்துக் கொள்ளலாம். அதிலே இந்த சங்கத்தமிழர்களுடைய விஷயமாக சுவாமி செய்திருப்பது அது அவருக்கென்றே அமைந்திருக்கும்படியான ஒரு தனித்துவம். காலைல சிவவே வெங்கடகிருஷ்ணன் சுவாமி கூட இந்த விஷயத்தை ரொம்ப ஆச்சரியமாக எடுத்து காட்டினார். அவரை தவிர்த்து இதற்கு முன்பாக சுவாமிக்கு முன்பும் இல்லை பின்பும் இல்லை என்பதாக, நபூயோ ந பவிஷ்யதி என்பதாக அந்த தமிழ் நூல்களிலே இருந்து பரத்துவத்தை ஸ்தாபிதம் பண்ணினது அப்படின்னு சொல்லக்கூடியது வேற யாரும் பண்ணல. இதற்கு என்ன காரணம் என்பதை நாம் சற்று ஆலோசனை பண்ணி பார்க்க வேண்டும். யாரும் பண்ணல அப்படின்னு நமக்கு தெரியுது, ஆனா இவர் ஏன் பண்ணினார்ன்றதுக்கான காரணத்தை நாம் சிந்தனை பண்ண வேண்டியிருக்கிறது. சுவாமியினுடைய கால சூழல், ஒரு சோசியாலஜிக்கல் பேக்ரவுண்ட் என்று சொல்லுவார்கள். அந்த சமூக சூழல் என்ன என்பதை இங்கே நாம் சிந்திக்க வேண்டும். சுவாமியினுடைய காலத்துக்கு முன்பாக இதே மாதிரி பரத்துவ நிர்ணயத்தில் பல சர்ச்சைகள்லாம் வந்திருக்கின்றன. அப்படியெல்லாம் சர்ச்சை பண்ணக்கூடிய காலங்களில் அவர்கள் பிரமாணமாக எதை எடுப்பார்கள்னா சம்ஸ்கிருத கிரந்தங்கள் தான் எடுப்பார்கள். அவர்கள் வேதங்களை, வேதாந்த இதிகாச புராணாதிகளை எல்லாம் அவர்கள் எடுப்பார்களே ஒழிய, அவர்களுக்கு முன்பாக சுவாமியுடைய காலத்துக்கு முன்பாக இருந்தவர்கள் ஏறத்தாழ தமிழ் நூல்களை எடுத்துக்கொண்டு தங்கள் தங்கள் தெய்வங்களுக்கு பரத்துவம் ஸ்தாபிப்பது என்பது வழக்கத்திலே இல்லை. அப்படி அவர்கள் சம்ஸ்கிருத கிரந்தங்களை இருந்து பேசினார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு தினவடங்க பதில் சொன்னவர்கள்லாம் நம்முடைய சமுதாயத்தில் இருந்தார்கள். ரொம்ப பிரபலமாக அப்பயதீட்சிதருடைய வாதங்களை பற்றி சொல்வார்கள். அவர்தான் சிவபரத்துவ ஸ்தாபனம் பண்ண வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு அவர் நிறைய நூல்களை எழுதிய காலத்திலே அவருக்கு பலவிதமான மறுப்புகள் எழுந்தன. குறிப்பாக இந்த வேதாந்த வைஜெயந்தி என்று சொல்லும்படியான ரொம்ப உயர்ந்த ஒரு நூல், சுவாமி கூட தன்னுடைய விஷ்ணு சித்த விஜயத்திலே நிறைய வேதாந்த வைஜெயந்தியை அவர் மேற்கோளாக எடுத்து காட்டியிருக்கின்றார். அப்படியெல்லாம் அவருடைய காலத்துக்கு முன்பாக சம்ஸ்கிருத கிரந்தங்களின் வழியாகத்தான் இந்த பரத்துவ நிர்ணயம்ன்ற விஷயம் நடந்து கொண்டிருந்தது. ஆனால் சுவாமியுடைய காலம் கிட்டத்தட்ட அந்த 19ஆம் நூற்றாண்டு அந்த அளவிலே என்ன நடந்ததுன்னு கேட்டா, தமிழ் நூல்கள் எல்லாத்துக்கும் தமிழ் நூல்கள் தெரியும். அந்த தமிழ் நூல்கள் கவிராயர் பரம்பரையிலே கற்றார்கள், ஏடுகளிலே இருந்தன. ஆனா அச்சு வாகனம் ஏறுதல் என்பது இந்த 19ஆம் நூற்றாண்டில் நடந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சமுதாய புரட்சி அது. அப்படியாக அச்சு வாகனம் ஏறலன்னு சொன்னா இன்னைக்கு நாம இவ்வளவு நூல்களை பெற்றிருப்போமா என்று தெரியாது. அப்படி அச்சு வாகனம் ஏறத் தொடங்கி கிட்டத்தட்ட அந்த காலப்பகுதி, அதாவது 1912 திருக்குறளுடைய முதல் பதிப்பு வெளிவருகின்றது. 1947 தொல்காப்பியம் எழுத்ததிகார பதிப்பு, 47 தொல்காப்பியம் பதிப்பு வந்தாச்சு. இதெல்லாம் மன்னிக்கணும், 1812, 1847, 1887 கலித்தொகை தொடங்கி சங்க இலக்கியங்கள் பூரா பதிப்பு வந்தாச்சு. 1912க்குள்ள சங்க இலக்கியங்கள் பூரா பதிப்பு வந்தாச்சு. இப்ப ஏன் இதெல்லாம் திரும்ப சொல்றேன்னா, இந்த நூல்கள் எல்லாம் பதிப்பிக்கப்பட்ட பிற்பாடுதான் தமிழ் இலக்கிய வரலாறுகள் எழுதப்படுகின்றன. அல்லது தமிழர் வரலாறும் பண்பாடும் போன்ற நூல்கள்லாம் 1800 ஆண்டுகளுக்கு முற்பட்ட தமிழகம் என்றெல்லாம் காசுப்பிள்ளை போன்றவர்கள்லாம் நூல்கள்லாம் எழுதினார்கள். இப்படி இந்த தமிழ் வரலாறு, பண்பாடு, தமிழ் இலக்கிய வரலாறு போன்றவற்றை எழுதுபவர்கள் தமிழர்களுடைய சமயமாக சைவ சமயம் இருந்தது என்று அவர்கள் எழுதினார்கள். அப்படி சைவ சமயம்தான் தமிழர்களுடைய சமயமாக இருந்தது என்று இந்த பதிப்புகள் வருகின்றன. இந்த பதிப்புகளை தொடர்ந்து வரலாற்று நூல்கள் எழுதப்படுகின்றன. அந்த வரலாற்று நூல்களிலே தமிழர்களுடைய சமயமாக சைவம்தான் இருந்தது என்பது பதிவு செய்யப்படுகின்ற பொழுது சுவாமி அவற்றை மறுக்க வேண்டும் என்பதற்காக எதிரி என்ன ஆயுதம் எடுக்கிறானோ அதே ஆயுதத்தை நாம் எடுக்கணும். எதிரி அவன் கையில பீரங்கி வச்சுட்டு இருக்கான்னு சொன்னா நாம பதிலுக்கு கத்தி எடுக்கக்கூடாது. எதிரி எதை எடுக்கிறானோ அதை காட்டிலும் வலிமையான ஆயுதமாக அதற்கு சமமான ஆயுதத்தை நாம் எடுத்தோமானால் தான் அவனை நாம் வீழ்த்த முடியும். அப்போ அவர்கள் எதிர்த்தரப்பு, எதிரின்னு சொன்னா அவர்கள் நமக்கு ஒன்றும் தனிப்பட்ட முறையிலே எதிர் ஒரு என்ன சொல்றது, அந்த நபர்கள் மீது நமக்கு விரோதம் இல்லை, அவருடைய கருத்துக்களோடு நமக்கு இருக்கக்கூடிய மாறுபாட்டை மட்டும் இங்கே எதிரின்னு சொல்றேன். அவர்கள் எதை எடுக்கிறார்கள்னா சங்க இலக்கியங்களை தங்களுடைய தெய்வங்களுக்கு பரத்துவம் ஸ்தாபிப்பதற்கு எடுக்கின்ற பொழுது புத்தூர் சுவாமி அவர்கள் எந்த நூல்களெல்லாம் எடுத்து வாதம் பண்ணினார்களோ அதே நூல்களை தம்முடைய திருக்கரங்களிலே தாம் ஏந்திக் கொள்கிறார். சங்ககால தமிழர் சமயமே அவர் வைணவம் என்பதை அவர் நிரூபிக்கிறார். அதுக்கு அந்த அந்த நூல்களை பற்றியெல்லாம் வேற வேற இதே சதமான உற்சவத்தை ஒட்டி வேற வேற இடங்களிலே பலரும் பேசியிருக்கிறார்கள். அதில் எல்லாம் கூட என்னென்ன விஷயம் இருக்கின்றதே நான் பார்க்கலாம். நான் இந்த நூல்கள் ஏன் எழுதுறன்ற பேக்ரவுண்டை மட்டும்தான் இந்த கால் மணி நேரத்தில் சொல்ல முடியும். அப்படியாக அந்த நூல்கள் எல்லாம் இந்த விஷயங்கள்லாம் பற்றி பேசுகின்ற பொழுது தக்க மறுப்புகளை சுவாமி அவருடைய மறுப்புக்குன்னு ஒரு சைலி இருக்கும். அவர் என்ன பண்ணுவார்னா ஒரு 10 பாயிண்ட் வச்சிருப்பார். இது அவருக்கு ஒரு டெம்ப்ளேட். இதெல்லாம் என்னன்னு கேட்டா பிரம்மத்துக்கு சாஸ்திரங்களை காட்டக்கூடிய லட்சணங்கள், பரம்பொருளுக்குரிய இலக்கணங்கள்னு சொல்வார். பரம்பொருள் திருமாலைன்னு சொல்லவே மாட்டார். இதெல்லாம் பரம்பொருளுக்குரிய இலக்கணங்கள். இந்த இலக்கணங்கள் சங்கத்தமிழ் நூல்களிலே திருமாலைக்கு எங்கெங்கெல்லாம் இருக்குன்னு எடுத்து காண்பிச்சுட்டு இதெல்லாம் உங்க தெய்வங்களுக்கு உண்டான்னு கேள்வி கேட்டு முடிச்சிடும்.
உண்டான என்ன அர்த்தம்? இல்லைன்னு அர்த்தம். அதனாலே இது சுவாமிக்கு இருக்கக்கூடிய ஒரு சைலி. அந்த 10 பாயிண்ட் இருக்கே, அந்த 10 பாயிண்ட்டுக்கு பதில் சொல்றது அப்படின்னு சொல்றது நடக்கவே நடக்காது. அப்படியாக யாராலையும் எதிர்த்தரப்பிலே இருந்து அவர்கள் விடை தர இயலாத அளவிற்கு ஒரு 10 இலக்கணங்களை வைத்துக் கொண்டு திருமாலுடைய பரத்துவத்தை சுவாமி ஸ்தாபிதம் பண்ணினார். பரத்துவ ஸ்தாபிதம் மட்டுமல்ல, இந்த பரத்துவம் இதர தெய்வங்களுக்கு இல்லை என்பதையும் அவர் சேர்த்தே நிறுவினார். இது ரொம்ப முக்கியம். ஏன்னா நாணயத்துக்கு 2 பக்கங்கள் இருக்கா மாதிரி எம்பெருமானுக்கு பரத்துவம் உண்டுன்றதை நிரூபிக்கணும், அதே சமயத்தில் இதர தெய்வங்களுக்கு அந்த பரத்துவம் இல்லைன்றதை நிரூபிக்கணும். இது சுவாமியுடைய சைலி. இதற்காகத்தான் அவர் சங்கத்தமிழ் நூல்களை ஆராய்ந்து அவர் நூல்கள்லாம் அவர் எழுதினார். அதுக்கு அடுத்தபடியாக சுவாமி ஈடுபட்ட மிக முக்கியமான துறை என்பது கம்பராமாயண விஷயமாக ஏற்பட்டிருக்கக்கூடிய சர்ச்சைகள். இங்கே கம்பராமாயண விஷயமாக ஏற்படக்கூடிய சர்ச்சைகள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் நிறைய இந்த குறிப்புகள் வச்சிருந்தேன் தான், நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் எடுத்து சொல்றேன். ஏன் அப்படின்னா இந்த சர்ச்சையெல்லாம் ஏன் எழுந்ததற்கான காலச்சூழலை விளங்கி கொண்டு அப்புறமா நம்ம இந்த விஷயத்தை நாம் பார்ப்போம். இதே எப்படி தமிழ் இலக்கியங்களுக்கு ஒரு காலச்சூழல் இருக்கோ அது போல இந்த கம்பராமாயண விஷயத்துல என்ன நடந்தது அப்படின்னா, நிறைய திராவிட கழகங்கள் கம்பராமாயணத்தை அவர்கள் எரித்தார்கள். ராமாயணத்திற்கு பதிலாக கீமாயணம் என்று நாடகங்களை இயற்றினார்கள். ராமனுடைய பெருமை பேசக்கூடிய காப்பிய தலைவனுடைய பெருமை பேசக்கூடிய கம்பராமாயணத்திற்கு போட்டியாக எதிர்நிலை தலைவனுடைய பெருமை பேசக்கூடிய ராவண காவியம் எழுதினார்கள். இப்படியெல்லாம் நிறைய இந்த கம்பனுக்கு எதிரான துஷ்பிரச்சாரங்கள் நிறைய நடந்தன நாஸ்திகர்களாலே. இதையெல்லாம் எதிர்த்து ஒரு இயக்கம் தோன்றியது. காரைக்குடியிலே சாவண்ணா காவண்ணா என்று சொல்லக்கூடிய கணேசன் அவர்கள் கம்பன் கழகத்தை கண்டார். அந்த கம்பன் கழகங்களின் வழியாக இவர்களுக்கெல்லாம் பதில் சொன்னார். ஆனால் அதுல ஒரு சிக்கல் என்னன்னு கேட்டா, இந்த கம்பராமாயணத்தை எல்லா தரப்புக்கும் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதற்காக இவர்கள் ஒரு விஷயம் பண்ணார்கள். கம்பர் வைஷ்ணவர்னு சொல்லக்கூடிய விஷயத்தை, அந்த உண்மையை இவர்கள் வேண்டுமென்றே மறைத்தார்கள். ஏன்னு சொன்னா, அப்படி சொன்னா மற்றவர்கள் கம்பராமாயணத்தில் ஈடுபட மாட்டார்கள். ஏன்னா கம்பராமாயணத்தை ரொம்ப பிரபலமாக ஈடுபட்டவர்களுடைய வரலாறுலாம் பார்த்தோம்னா, அந்த காலத்துல பால் நாடார்னு ஒருத்தர் இருந்தார் திருநெல்வேலியில. அதே மாதிரி இங்கே முமு இஸ்மாயில், இந்த மாதிரி கிறிஸ்தவர்கள், இந்த மாதிரி இஸ்லாமியர்கள், இவர்கள்லாம் கம்பனை தேடி வருகிறார்கள் என்று சொன்னால், கம்பனை நாம் வைஷ்ணவன் என்று நாம் அடையாளப்படுத்திவிட்டோம் என்று சொன்னால் இவர்களெல்லாம் கம்பனை கற்க மாட்டார்கள் என்பதற்காக வேண்டி இவர்கள் என்ன செய்தார்கள், கம்பனுக்கு இருக்கக்கூடிய வைஷ்ணவமாக இருக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் அவர்கள் மறுத்தார்கள், மறைத்தார்கள். கம்பன் சமரசவாதி என்று எழுதினார்கள். அப்படி எழுதிய சூழல்ல மற்றவர்கள்லாம் படிக்கணும்ன்றது வாஸ்தவம் தான். அதுக்காக கம்பனுடைய வைஷ்ணவத்துவத்தை நாம் சொல்லாமல் மற்றவர்கள் படிக்க, ஆழ்வார்களுடைய பாசுரங்கள் இருக்கின்றன, அந்த பாசுரங்கள்லாம் தமிழில் இருக்கின்றன, தமிழர்கள் யாவருக்கும் அது சொத்து தான். அதற்காக இது வைஷ்ணவமா இருக்கு, இது நாங்கள் படிக்க மாட்டோம்னு சொன்னா வாஸ்தவத்தை என்ன உண்டோ அதை நாம் சொல்லித்தான் ஆக வேண்டும். கம்பன் பரம வைஷ்ணவன் என்பதை சுவாமி நிறுவ வேண்டிய, சுவாமி ஒரு இடத்துல எழுதுவார், இந்த செங்கோல் பத்திரிகைக்கு மறுப்பு எழுதுகிற பொழுது, இப்படியான தமிழறிந்த ம.பொ. சிவஞான கிராமணியார் போன்றவர்கள் எல்லாம் கம்பனுடைய சமயம் இன்னது என்பதை இவர்கள் காழ்ப்புணர்வோடு மறுக்கின்ற காரணத்தினால் அடியேன் இந்த கட்டுரையை எழுத வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டு விட்டது அப்படின்னு எழுதும். அவருக்கு எழுதணும்னு பாவம் ஆசையே இல்லை. இவர்களெல்லாம் செய்யக்கூடிய காரணத்தினாலே அதற்கு தக்க மறுப்பை சுவாமி கொடுக்க வேண்டிய தேவையை, நிர்பந்தத்தை இவர்களெல்லாம் உருவாக்கி விட்டார்கள் சுவாமி. அதனாலதான் சுவாமி கம்பனுக்கு கம்பன் வைஷ்ணவனே என்பதை நிறுவுவதற்கான சங்ககால தமிழர் சமயமே கம்பனின் சமயம் என்று சுவாமி அதை எழுதினார். அதுக்கு முன்பாகவே கம்பனின் சமயம் முதல் பாகம் வந்தது. அந்த காலத்திலே அண்ணாமலை பல்கலைக்கழக பதிப்பாசிரியர் குழு தலைவராக இருந்தார் சுப்பிரமணிய பிள்ளை, கா சுப்பிரமணிய பிள்ளைன்னு. அவர் நிறைய பாடல்களுக்கு அங்கங்கே அங்கங்கே அது வைஷ்ணவபரமா அந்த பாட்டு வந்ததுன்னு சொன்னா அந்த பாட்டுக்கு உடனே இவர் ஒரு புது பாடமோ ஏதோ ஒண்ணு கற்பித்து அதிலே பகவத் பரத்துவத்துக்கு விரோதமாக பாடங்கள்லாம் அவர் சேர்த்தார். அதையெல்லாம் சுவாமி கண்டிச்சு முதல் பாகம் வந்தது. அதுக்கு பிற்பாடு இரண்டாம் பாகம் மாப்போசியை அவருடைய செங்கோல் வளைந்தது. அதனால் வளைந்த செங்கோலை சுவாமி உலகத்திற்கு அடையாளப்படுத்தினார். கம்பன் விஷயத்திலே, கம்பன் வைஷ்ணவன் என்கின்ற விஷயத்தை அவருடைய செங்கோல் வளைந்தது என்பதை அடையாளப்படுத்தினார். அப்படி அடையாளப்படுத்தி நிறைய விஷயங்கள் அந்த அந்த புஸ்தகம் இந்த ரெண்டும் இருக்கே, விஷ்ணு பரத்துவமாக கம்பராமாயணத்தில் எத்தனை பாட்டு இருக்கு நாம போய் மெனக்கெட்டுலாம் தேட வேண்டாம். இந்த ரெண்டு புஸ்தகத்தை கையில வச்சுட்டா எல்லா பாட்டும் நமக்கு தெரிஞ்சிடும். அவ்வளவு பாட்டு, அவ்வளவு 10,000 பாட்டை எத்தனை முறை உட்கார்ந்து படிச்சு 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 இந்த குறிப்புகளை தயார் பண்ணியிருப்பாருன்னு படிக்க வியந்தரும் வியந்தரும் வியப்பிறந்தன்றேன்னு சொல்றானே, அந்த போல ஒரு அனுபவம். அவருடைய அந்த உழைப்பை பார்த்தா ரொம்ப ஆச்சரியமான உழைப்பு. அவ்வளவு பரத்துவ விஷயமான விஷயங்களை எடுத்து காட்டுவார். அப்பப்போ அப்பப்போ இவர்கள்லாம் ஏதோ பெருமாளுக்கு பெருமை தருவதாக கருதி கொண்டு நிறைய விஷயங்கள் கற்பிதமாக அல்லது அவர்கள் மனம் போன போக்கில் ஒரு பாட்டு அங்கதனுக்கு பெருமாள் வாலி அவன் மரணமடையக்கூடிய காலத்தை அங்கதனை பார்த்து பெருமாள் சொல்ற, நீ இது பொருத்தி அப்படின்னு இதை மட்டும்தான் எடுத்திருக்க. நீ இது பொருத்தி என்பதை எடுத்துக்கொண்டு மு இஸ்மாயில் அவர்கள் ராமபிரான் அங்கதனிடத்திலே அவனுடைய தகப்பனை கொன்றதுக்காக பொறுத்துக் கொள்வாயாக என்று மன்னிப்பு கேட்டு விட்டார் அப்படின்னு ஒரு கட்டுரை எழுதிட்டார். சுவாமி இப்படி இப்படின்னு புடிச்சிட்டார். முதல்ல பாட்டை முழுசா பார்க்கணும். இந்த பாட்டு எப்படி இருக்கு, இந்த பாட்டுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய வாக்கியம் என்ன? பொன்னுடை வாளை நீட்டி நீ இது பொருத்தி அப்படின்னு பாட்டு. இந்த பொன்னுடை வாளை நீட்டி அப்படின்னா இதுன்ற சப்தத்துக்கு இந்த இடத்துல உடைவாள்னு அர்த்தம். பொருத்தல் என்று சொன்னால் தாங்குதல் என்று பொருள். இப்போ அந்த பொருத்தல்னு சொன்னா தாங்குதல் அர்த்தம் இருக்கே, அது ஏதோ சுவாமி தன்னுடைய வார்த்தையாக தன்னுடைய அர்த்தமாக அவர் சொல்லல. அவர் என்ன பண்றார், இந்த பொருத்தல் என்றால் தாங்குதல் அப்படின்றது கம்பராமாயணத்திலிருந்தே அவர் பிரமாணங்கள் காட்டுறார். ஒரு ஒரு இந்த மாதிரி 2-3 இடங்கள் காட்டுறார். அதுல ஒரு இடம் மட்டும் சொல்றேன். இந்திரஜித்துடைய தலையில்லாத உடல், தலையில்லா ஆக்கை காண என்று அந்த தலையில்லாத ஆக்கை இருக்கிறதே, அந்த ஆக்கையை எடுத்துக் கொண்டு வருகிறான், தன் கைகளில் ஏந்தி கொண்டு வருகின்றான் ராவணன். அவனை சொல்ற பொழுது கம்பர் சொல்லக்கூடிய வார்த்தை, மைந்தனை தன் மகுடச் சென்னி போதலை புரிந்த யாக்கை பொறுத்தனன். யாக்கை பொறுத்தனன் அப்படின்னா என்ன அர்த்தம்? யாக்கைனா உடல், உடம்பை தாங்கினான். அப்ப பொறுத்தல் என்கின்ற சொல்லுக்கு தாங்குதல் என்பதுதான் பொருளே ஒழிய இந்த இடத்திலே பொறுத்தல் என்பதற்கு பொறுத்துக் கொள்வது என்று பொருள் அல்ல. இது நீதிபதி மு. இஸ்மாயில் அவர்கள் ராமபிரானுடைய பெருமையை உணராமல் அவர் ராமபிரானுடைய வாலிவதம் என்று சொல்லக்கூடிய விஷயத்திலே அவர் செய்திருக்கக்கூடிய பிழையான கருத்து. இந்த மாதிரி நிறைய எழுதியிருக்கார். நான் ஒரு இந்த குறைஞ்ச அவகாசத்துல அந்த விஷயங்கள்லாம் சொல்ல முடியாது. இதுல ஒரு உதாரணத்துக்காக இதை நான் சொல்றேன். இப்படியாக அவருடைய கம்பனை காப்பது என்பது சுவாமியினுடைய கர்த்தவியம் என்பதாக சுவாமி அதை கொண்டிருந்தார். அடுத்து திவ்யபிரபந்தத்துக்கு எளிய உரை, அதை பற்றி நிறைய பேர் நிறைய பேசிவிட்டார்கள். அவர் அந்த எளிய உரைனா, அதாவது திவ்யபிரபந்த வியாக்கியான பதிப்பாசிரியர்கள்ட்ட ஒரு வழக்கம் உண்டு. மூலத்தை மட்டுமாக தனியாக பதிப்பிப்பது என்பது ஒரு வழக்கம். காஞ்சி சுவாமி அப்படி நிறைய மூலங்களை பதிப்பு செய்திருக்கிறார். மூலம் இல்லாமல் ஆனா எளிய நடையில வந்த பதிப்பு. இப்போ புருஷோத்தநாடு பதிப்பு இருக்கே, அந்த தமிழாக்கம் இருக்கே, ஈட்டின் தமிழாக்கம்ன்றது மூலம் கிடையாது. மூலத்தையும் சேர்த்து பதிச்சா அதே இவ்வளவு பக்கங்கள் போற பொழுது என்ன ஆகுன்றதான் வேற பிரச்சனை. ஆனால் ஈட்டின் தமிழாக்கம் அது மூலம் கிடையாது, அது தமிழாக்கம் மட்டும்தான். அல்லது காஞ்சி சுவாமி அவர் திவ்யார்த்த தீபிகை மாதிரி அதனுடைய சாரத்தை எடுத்து சொல்வது அப்படின்னு ஒரு வழக்கம். ஆனா புத்தூர் சுவாமி அவர்கிட்ட ஒரு விசேஷம் என்னன்னா, மேல மூலம் இருக்கும், கீழே அதுக்கு அப்படியே எளியநடை விவரணம். எளியநடை விவரணம்னா மேல என்ன வாக்கியம் இருக்கிறதோ அந்த வாக்கியத்துக்கு சாரம் எழுத மாட்டார். அப்படி அப்படியே அந்த வாக்கியத்தை அப்படியே மேல இருக்கிறதா அப்படியே கீழே என்ன பண்ணி கொண்டே வருவார்னா அப்படியே அதுக்கான தமிழாக்கம் அப்படியே எளியநடை விவரணம் அப்படியே வந்துட்டே இருக்கும். அப்போ கற்பவர்களுக்கு, ஆய்வு செய்பவர்களுக்கு, இந்த மாதிரி அகடமிக்கா இருக்கிறனாலதான் இதனுடைய முக்கியத்துவம் வந்து எங்களை மாதிரி நபர்களுக்கு வந்து புரிகிறது. ஆய்வு செய்பவர்களுக்கு நாம தனியா போய் இந்த மூல புஸ்தகத்தை போய் தேடி வச்சுட்டு இந்த புஸ்தகத்தை தேட வேண்டாம். ரெண்டும் ஒரே இடத்துல இருந்ததுன்னு சொன்னா அது கற்பவர்களுக்கு அவ்வளவு தெளிவை தரவல்லதாக அவ்வளவு ஆச்சரியமான பதிப்பு. அதே போல சம்ஸ்கிருத கிரந்தங்களுக்கு வியாக்கியானங்கள்லாம் பரிவாச்சாம்பிள்ளையுடைய சதுஸ்லோகி வியாக்கியானமாக இருக்கட்டும், தனிஸ்லோகியாக இருக்கட்டும், அதுக்கெல்லாம் சுவாமி கொடுக்கக்கூடிய விவரணம்னு சொல்லக்கூடியது. இதுல எல்லாரும் காத்தால கீதை விஷயத்தை ரொம்ப ஆச்சரியமாக சொன்னார்கள். கீதைக்கான சுவாமியினுடைய எம்பெருமானாருடைய அந்த பாஷ்யம்னு சொல்லக்கூடிய கீதா பாஷ்யத்தை இப்படி தமிழே செய்திருப்பது என்று சொல்லக்கூடியது மிக பெரும் தொண்டு. அது ஒரு மிகப்பெரிய சாதனை. ஆனால் அதுல அவருடைய தமிழ் நெஞ்சம் பாருங்கள். சம்பிரதாயத்திலே இந்த கீதார்த்தத்தை எடுத்து சொல்றதுக்குன்னு ரொம்ப அரிதான நூல்கள் தான் உண்டு. அதிலே ரொம்ப ஆச்சரியமான ஒரு நூல் வாதிகேசரி அழகிய மணவாள ஜீயர் செய்திருக்கும்படியான கீதை வெண்பா. சுவாமி தம்முடைய பதிப்பிலே அந்த கீதை வெண்பாவை முழுமையாக எடுத்து காட்டுவார்.
அப்போ அந்த தமிழ் நூல் இன்றைக்கும் வாழ்கிறது என்று சொன்னால் அந்த கீதை வெண்பான்னு சொல்ல அப்படி ஒரு நூல் இருக்கிறது அப்படின்றதே நிறைய பேர் தெரியாது. அந்த மாதிரியான அரிய நூல்களை எல்லாம் தேடி தொகுத்து எடுத்து தம்முடைய பதிப்புகளிலே தம்முடைய நூல்களிலே அவர் காட்டியிருக்கிறார் என்று சொன்னால் அவர் செய்திருக்க முடியாத தமிழ் பணி என்பது ரொம்ப அரிய தமிழ் பணி. அதே போல அவர் பதிப்பித்திருக்கக்கூடிய தமிழ் சிற்றிலக்கியங்கள், வைணவ சிற்றிலக்கியங்கள் ரொம்ப இன்னைக்கு பிடி சேஷாத் சுவாமி இன்னைக்கு ஆண்டாள் சந்திரகலாமாலை பற்றி பேசினா சேலத்தில் ரொம்ப அழகா சோலைமலை குறவஞ்சியை பற்றி பேசினார். சோலைமலை குறவஞ்சியை, திருக்குற்றால குறவஞ்சி என்கின்ற நூலை பற்றி தமிழ் உலகமே அறியும். ஆனால் திருக்குற்றால குறவஞ்சியை போல நம்முடைய பெருமாளுக்கு ஒரு குற்றால குறவஞ்சி, ஒரு குறவஞ்சி நூல் இல்லையே என்பதற்காக வேண்டி ரொம்ப எழுதப்பட்ட ஒரு அரிய நூல் சோலைமலை குறவஞ்சி என்று சொல்லக்கூடிய நூல். அந்த நூலை சுவாமி தான் பதிப்பித்தார். பரபிரம்ம விவேகம்னு ஒரு நூல். அநேகமா பிள்ளைப்பெருமாள் ஐயங்காரை பற்றி சொன்னோம்னா அட்டப்பிரபந்தம் தான், அட்டப்பிரபந்தம் புலவருக்கு அட்டப்பிரபந்தம் என்றெல்லாம் சொல்லுவார்கள். அட்டப்பிரபந்தம் தான் என்று அந்த 8 நூல்கள் தான் எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் பிள்ளைப்பெருமாள் ஐயங்கார் பரபிரம்ம விவேகம் என்று ஒரு நூலை செய்திருக்கிறார் என்று இந்த உலகத்திற்கு அறிவித்தவர். அந்த பதிப்புல ஒரு விசேஷம், பதிப்பு ஒரு விசேஷம். இந்த பதிப்புக்கு உரையாசிரியர் இருக்கிறாரே அழகா அலங்காரம் தேவராஜ ஐயங்கார், அவருடைய தமிழ் அறிவு என்று சொல்லக்கூடியது ஈடு. அவர் இத்தனைக்கும் பொழிப்புரை கூட கிடையாது, பெரும்பாலும் குறிப்புரை தான். ஆனால் அந்த குறிப்புரையில் இருக்கக்கூடிய தமிழை கற்றுக்கொள்வதற்கே பெரிய புலமை வேண்டும். அந்த அளவுக்கு ரொம்ப ஆச்சரியமான ஒரு தமிழறிவும் வடமொழி அறிவுமாக கலந்து அவர் செய்திருக்கும்படியான உரை என்பது, அந்த உரையோடு அவர் கொடுத்திருக்கிறது தான் நமக்கு அவர் செய்திருக்கும்படியான ஒரு பெரிய அருள் என்று சொல்லக்கூடிய திருப்புல்லானி அந்தாதின்னு ஒரு புஸ்தகம். அப்படியே திருக்குறள்ல 133 திருக்குறள்கள் செலக்டடா, அந்த 133 குறளும் வருவதை போல திருப்புல்லானி எம்பெருமான் மேல 133 பாட்டு இருக்கா மாதிரியான ஒரு நூல் கேசவ மணிமாலை. இதெல்லாம் பழைய நூல்களை சுவாமி கொண்டு வந்தான்றது. அவர் என்னைக்குமே ஒரு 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 விஷயம் நல்லா செழித்து வளர வேண்டும் என்று சொன்னால் சமகாலத்தில் இருக்கக்கூடிய கான்டெம்பரரி லிட்ரேச்சர்ஸ்க்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும். சமகாலத்தில் இருக்கக்கூடியதுக்கெல்லாம் நம்ம கௌரவத்தை கொடுக்கணும். சுவாமி ஏந்தூர் சடகோபராமானுசருடைய திருவாய்மொழி கலம்பகத்தை பதிப்பித்தார். திருவாய்மொழி கலம்பகத்திற்கு கல்விக்கடல் தீவே கோபாலையரை வைத்து அதற்கு உரை எழுத சொல்லி அந்த திருவாய்மொழி கலம்பகத்திற்கு அவர் பதிப்பாசிரியராக இருந்து தன்னுடைய சமகாலத்திலே தோன்றிருக்கக்கூடிய வைணவ இலக்கியங்களுக்கு அவர் கொடுத்திருக்கக்கூடிய முக்கியத்துவம் இதிலிருந்து நமக்கு தெரிகிறது. வில்லி பாரதத்தில் வினோத திருத்தங்கள்னு ஒரு புத்தகம் அவசியமா இதெல்லாம் இந்த புத்தகங்களுடைய பேரெல்லாம் இப்படி சொல்றதுக்கு காரணம், வாய்ப்பு இருப்பவர்கள் தேடி படியுங்கள். வைணவம் எவ்வளவு கஷ்டங்களை எவ்வளவு சோதனைகளை சந்தித்து இன்றைக்கு அது பெருமக்களால் காக்கப்பட்டிருக்கிறது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமானால் இந்த நூல்களை கண்டிப்பாக நீங்கள் படிக்க வேண்டும். வில்லி பாரதத்தில் வினோத திருத்தங்கள் ஒரு புஸ்தகம், விபுதூர் வெங்கடசாமி ரெட்டியாருடைய பதிப்பு. சுவாமி தான் முதல் பதிப்பு, சுவாமி தான் கொண்டு வந்தார். ஏன்னா தம்முடைய சமகாலத்திலே விபுதூர் வெங்கடசாமி ரெட்டியாருடைய தமிழறிவை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமானால் சங்ககால தமிழர் சமயம் கம்பனியின் சமயத்திற்கு வெங்கடசாமி ரெட்டியாரை வச்சு ஒரு அணிந்துரை எழுதியிருப்பார். ரொம்ப ஆச்சரியமான அணிந்துரை.
அந்த அணிந்துரை ரெண்டு விஷயம் சொல்லும், அவருடைய தமிழறிவையும் சொல்லும், சைவர்கள் எவ்வளவு தூரத்திற்கு வைணவத்தின் மீது அவர்கள் காழ்ப்போடு இருந்தார்கள் என்பதையெல்லாம் ஒன்றும் கற்பனையா சொல்லக்கூடிய விஷயம் இல்லை. இதெல்லாம் நாம கண்ணாலே பார்த்த விஷயங்கள். வெங்கடசாமி ரெட்டியார் கண்ணாலே திருவிக்காவிடத்தில் அவர் எப்படி காழ்ப்புணர்வோடு இருந்தார், வள்ளலார் எப்படி காழ்ப்புணர்வோடு இருந்தார் என்பதெல்லாம் அவர் சான்றுகளோடு எடுத்து காட்டக்கூடிய ஒரு அற்புதமான முன்னுரை. அதே போல வில்லிபாரத்தில் வினோத திருத்தங்கள் ரொம்ப முக்கியமான ஒரு நூல். அவருடைய தமிழறிவு, மற்ற தமிழ் இலக்கியங்கள் எப்படி நாம் பாராமுகமாக இருந்த காரணத்தினாலே அவையெல்லாம் எப்படி மற்றவர்களால் இடைச்செருகலாக பரத்துவ விரோதமான நூல்களாக அவை எப்படி மாற்றப்பட்டன என்கின்ற அந்த கால கொடுமையை அவர் எடுத்துக்காட்டிய நூல். இப்படிப்பட்ட தம்முடைய சமகால நூல்களை, தமக்கு முன்பிருந்த நூல்களை சமகால நூல்கள் எல்லாம் பதிப்பித்து தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை, தமிழ் தொண்டன் பாரதிதான் சாவதுண்டோ என்று பாடினான் கண்ணதாசன். அதே போல சுவாமி செய்திருக்கக்கூடிய தமிழ் தொண்டு வெறும் தமிழ் தொண்டு அல்ல, அது வேத தமிழ் தொண்டு. அந்த தொண்டு என்றைக்கும் நிலைக்கும்படியாக வைணவ உலகம் இருக்கும் வரையிலுமாக அவருடைய திருநாமம் பொலியும் என்று சொல்லி வாய்ப்பளித்த சபைக்கு நன்றி பாராட்டி அமைகிறேன். ஆழ்வார் பெருமானார் ஜெயதர் விலேஷ்.